ஸோ பிக்பாஸ் லைவ்ல வந்து ஒரு மிகப்பெரிய திருப்பம், ஒரு பாயிண்ட்டை பறிக்கிற திட்டம் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி டிக்கெட்டு ஃபினாலே வாங்கினவங்க கிட்ட இருந்து பாயிண்ட்டை பறிச்சு ஒரு நபருக்கு ஒரு 3 பாயிண்ட் கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் காலையிலேயே ஒரு ஆக்டிவிட்டி டாஸ்க்ல பிக்பாஸ் வச்சிருக்காரு. அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். காலையிலே பிக்பாஸ் வந்து ஒரு லெட்டர் அனுப்புறாருங்க, மார்னிங் ஆக்டிவிட்டி. என்ன லெட்டர்னா, இந்த ஒரு 3 பாயிண்ட் கிடைக்க போது அந்த 3 பாயிண்ட்டுக்கு நீங்க ஏன் டிசர்விங் அப்படின்ற ஸ்பீச் கொடுக்கணும். அந்த ஸ்பீச் எப்படி கொடுக்கணும்? ஒரு நிமிஷத்துல ஆரம்பம் முடிவு, அந்த ஒரு நிமிஷத்துல ஸ்பீச் கொடுக்கணும். பிக் பாஸே ஆரம்பமும் சொல்லுவார், முடிவும் சொல்லுவார். அதுக்குள்ள நீங்க கரெக்டா சொல்ல வேண்டிய பாயிண்ட் எல்லாம் கரெக்டா எடுத்துட்டு அடுக்கணும். இதுதான் டாஸ்க். ஃபர்ஸ்ட் தீபக் போனாரு. தீபக் போயிட்டு என்னன்னா, நான் ப்ரூவ் பண்ணியிருக்கேன் என்ன, நான் வந்து மொதல் வாரமே பிசிக்கலி பிரேக் ஆயிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிசிக்கலி பிரேக் ஆனதுக்கப்புறம் மென்டலி பிரேக் ஆயிட்டு அங்கேருந்து நான் இப்போ அவ்வளோ தூரம் கான்ஃபிடென்ட்டை இம்ப்ரூவ் பண்ணி என் கிராஃப் கீழே மேலேன்னு போயிட்டு தான் வந்திருக்கேன். ஆனால் அந்த ஐயானதுக்கப்புறம் என் கான்ஃபிடென்ட்டை மெயின்டைன் பண்ணி என் கேமில் ஃபோக்கஸ் பண்ணி இவ்வளோ தூரம் இன்க்ரீஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். என்னோட மென்டல் பவர் இன்க்ரீஸ் ஆக்கிட்டு வந்திருக்கேன். அது முழுக்க முழுக்க காரணமே இதுதான் அப்படிங்கிற மாதிரி எலாபரேட்டா போயிட்டு இருந்த 1 மினிட் தாண்டி போயிட்டு இருக்கு. ஆரம்பிச்சதே கொஞ்சம் கம்பேரிசன் எடுத்துட்டு வந்தாலும் சொல்ல வேண்டிய பாயிண்ட்டை முழுசா கம்ப்ளீட் பண்ணி முடிக்கல தீபக் அப்படின்றத பார்க்க முடியுது. என்னோட வில் பவரால தான் வந்தேன்றதை சொல்றார். அடுத்து முத்துக்குமரன், உடல் மனமுறுதி இதெல்லாமே இருக்குது எனக்கு. ஓகே, நானும் ஒருத்தனா மீன்ஸ் எல்லாரு கூடயும் போட்டி போட்டி ஜெயிக்கணுன்றதுக்காக நான் வந்திருக்கேன். எல்லா இடத்துலையுமே என்னோட பெஸ்ட்டை கொடுத்து தான் நான் இங்கே வந்திருக்கேன். I will give my best. இதுல நான் யாரெல்லாம் நான் இந்த டாஸ்க்ல கடந்த 2 நாள் நடந்த டாஸ்க்ல யாரெல்லாம் நம்பலாம், யாரெல்லாம் நம்பக்கூடாது அப்படின்றது எல்லாத்தையுமே நான் கத்துட்டு இருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் என் கேம்ல மட்டும் தான் ஃபோக்கஸ் இருக்க போது, டிஸ்ட்ராக்ஷன் ஆகக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தவிர்த்துட்டு கேம்ல எப்படி டிராவல் பண்ணணுன்றதை மட்டும் நான் யோசிக்க போறேன்ற மாதிரி, தகுதியான நபரை நான் பார்க்கறேன்ற மாதிரி நம்பிக்கை யாரெல்லாம் எனக்கு இதெல்லாம் பண்ணாங்கன்றதையும் டிஸ்ட்ராக்ஷன்ற மாதிரி நேற்று நடந்த இது இன்சிடென்ட்லாம் எல்லாத்தையுமே ஹைலைட் பண்ணிட்டாரு இதுல. அடுத்து இது ஜாக்லின். எனக்கு தெரிஞ்சு நான் பிசிக்கலாகவும் மென்டலாகவும் வில் பவர்ல இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்னா அதை நான் எந்த இடத்துலயுமே விட்டு கொடுக்கல. ஒருத்தன் பிசிக்கலா ஸ்ட்ராங்கா இருக்கான், மென்டலா ஸ்ட்ராங்கா இருக்கலாம்னா அந்த இடத்துல நான் என்ன பண்ணலாம், என்னால என்ன பண்ண முடியும்னு கிவ் அப் பண்ணதே கிடையாது. ஏதோ ஒரு முயற்சி பண்ணியாவது அந்த கேமை விளையாடி இருக்கேன், கான்ட்ரிபியூஷன் கொடுத்துட்டு இருக்கேன். அதுல எவ்வளவு பாசிபிலிட்டி, இந்த சுச்சுவேஷன்ல எனக்கு எவ்வளவு பாசிபிலிட்டி ஆஃப் வின்னிங் இருக்கு, கேம் எப்படி மாத்த முடியும், கேம் எப்படி டேர்ன் பண்ணி எடுத்துட்டு போக முடியும், நிறைய விஷயங்கள் யோசிச்சு முத நாள்ல இருந்து டில் டேட் வரையும் நான் கேம் பிளே பண்ணிருக்கேன்ற மாதிரி ஜாக்லின் சொல்றாங்க. நேத்து அவங்க கேம்ல போட்ட எஃபர்ட், வின்னிங் இது எல்லாத்தையுமே நேத்துதையும் ஹைலைட் பண்ணிட்டாங்க. அடுத்து மஞ்சரி. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முதல் மன உறுதி, ரெண்டாவது உடலை நம்பி இங்கே இப்போ உடல் மற்றும் மனம் இது ரெண்டுத்தையுமே பேஸ் பண்ணி தான் இங்கே பிளே பண்ணிருக்கேன். 100% எஃபெக்ட் நான் போட்டிருக்கேன். வீட்டுக்குள்ளே வந்த நாள்ல இருந்து டில் டேட் வரையும் 100% உழைப்பை போட்டிருக்கேன் நான். ஸோ இந்த உழைப்புக்கு எனக்கு ரிவார்டு கிடைக்கணும், கண்டிப்பாக ரிவார்டு கிடைக்கணும். அந்த ரிவார்டு நான் போட்டுட்டு இங்கே வந்துட்டு இருக்கதால எனக்கு அது கிடைச்சே ஆகணுன்றது. ஸோ இந்த மன வலிமை, உறுதி, இந்த மாதிரி நேம் பல பேர்கிட்ட இருந்து நான் வாங்கியிருக்கேன். மஞ்சரினா மன வலிமை, ஸ்ட்ராங் அப்படின்ற பேர் நான் வாங்கியிருக்கேன். அதை தவிர்த்து என்னோட ஃபோக்கஸும் கமிட்மெண்ட்டும் டில் டேட் மாறல, கேமுக்கான ஃபோக்கஸாகவே இருந்துச்சுன்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு கம்ப்ளீட் ஸ்பீச்சா எனக்கு பிடிச்சிருந்தது மஞ்சரியோட ஸ்பீச் தான். என்னோட பர்சனல் ஃபேவரட் ஸ்பீச் மஞ்சரி, அதில் மாற்றுக்கிறதே இல்லை. அடுத்து அருண் வந்து சொல்றார், இந்த கேமை பொறுத்தவரையும் திறமை இருக்கு, ஆனா பொறுமை நிதானத்துல வந்து நான் கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், புரிஞ்சிட்டு இருக்கேன். ஸோ கேமை மாத்தி கேமை எப்படி அப்ரோச் பண்ணணுன்ற மாதிரி இப்ப தயாராகிட்டு இருக்கேன்றதுக்காக சொல்லி சீக்கிரமாக முடிச்சிட்டாரு அருண். அடுத்து விஷால், நான் 12 வீக்ஸா ஒரு ஜாலியான பையனா இருந்திருக்கேன். இப்போ உழைப்பை நான் எல்லா டாஸ்க்லையும் போட்டிருக்கேன். ஆனா இப்போ இதை நான் சீரியஸா எடுத்திருக்கேன், இந்த டிக்கெட் டு ஃபினாலே சீரியஸா எடுத்திருக்கேன். மக்கள் எனக்காக ஓட்டு போடுற மக்களுக்காக நான் ப்ளே பண்ணுவேன், மக்களுக்காக நான் இருக்கிறேங்க, மக்களுக்காக நான் எடுத்து காட்டணும். ஸோ அதனால நான் ரொம்ப டிசர்விங் கேண்டிடேட்டா இருக்கேன். சீரியஸா நான் இதை இண்டிவிஜுவல் கேம் பிளே எடுக்கிறேன், ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறேன், இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் இந்த டாஸ்க்கு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் விஷால் பேசுறார். அடுத்து பவித்ரா, இந்த 3 பாயிண்ட்டுக்கு டிசர்விங் நான் தான். பிசிக்கலி அண்ட் மென்டலி டே 1ல இருந்து 200% கொடுத்துருக்கேன். ஆனா இந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்ல 500% கொடுத்துருக்கேங்க, 500% கொடுத்துருக்கேன். என்னை தனியாக நான் கேம், எனக்காக நான் தனியாக கேம் பிளே பண்ணியிருக்கேன், எனக்காக நான் எழுந்து நின்று இருக்கேன். ஸோ இவ்வளோ தூரம் நான் டிராவல் பண்ணி வந்ததே பெரிய விஷயம். ஸோ என்ன நான் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கேன், மேலும் மேலும் அடுத்த கட்டத்துக்கு ப்ரூவ் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால இந்த ஒரு பாயிண்ட் எனக்கு தேவைன்ற மாதிரி பவித்ராவோட ஸ்பீச் அடுத்த கட்டத்துக்கு போகணும், அது எனக்கு தேவைப்படுதுன்றது பவித்ராவோட ஸ்பீச்சாக இருக்கு. ஓகே, அடுத்து ரயான், எந்த டாஸ்க்ல, ஐ மீன் டாஸ்க்னாவே நான் தான், டாஸ்க்ல எந்த டாஸ்க்குமே நான் கோட்டை விட்டதே இல்லை, லூஸ் பண்ணதே இல்லை. ஐ மீன் கோட்டை விட்டது இல்லைன்னு சொல்லுங்க. ஆனா ரயான் வந்து டாஸ்க்ல தோத்தது இல்லை அப்படின்னும் போது கால்குலேஷன் படி அப்படி இல்லையே தோத்துருக்கானே அப்படின்ற மாதிரி தோணுது எனக்கு. இவர் ஸ்டேட்மெண்டா சொல்றாரா அது தெரியல, இண்டிவிஜுவல் டாஸ்க்ல தோத்தது இல்லையா, குரூப் டாஸ்க்ல தோத்துருக்காரு, பட் இண்டிவிஜுவல் டாஸ்க்ல தோத்துருக்காரா இல்லையான்னு மட்டும் கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணணும், அது மட்டும் யோசிக்கிறது இருக்கு. மற்றபடி என்னால் மென்டலாகவும் ஃபிசிக்கலாகவும் கண்டினியூ பண்ண, ஐ மீன் நேற்று நடந்த டாஸ்கில் ஸோ எனக்கு ஃபிசிக்கலி அடிபட்டுருச்சு, இருந்தாலும் நான் மென்டலாக கண்டினியூ பண்ணேன், என்னோட வீக்னஸை காட்டாமல் கண்டினியூ பண்ணி கேம் விளாண்டேன். நான் இந்த கேமில் சர்வே பண்ணணும்னா நான் தான் எனக்காக நிற்க முடியும். அதனால எந்த ஒரு இடத்துலையும் நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணல, எதுவுமே பண்ணல, நான் நானாக இருந்திருக்கேன்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து போட்டு உடைச்சிருக்கார் ரயன். அடுத்து ராணு, எனக்கு டிடிஎஃப் முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியங்க, ஃபுல் எஃபெக்ட்ஸ் போட்டிருக்குங்க இந்த டிடிஎஃப்க்கு. என்னோட வீக்னஸ் ஹைட் பண்ணி இந்த ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கேன். ஒரு கை அடிபட்டிருக்கல, அந்த கையை அடிட் பண்ணி இன்னொரு இது என்னோட இது வச்சு ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு இருக்கேன். அதை தவிர்த்து டிஃப்ரெண்ட் பர்ஸ்பெக்டிவ் திங்கிங், ஆமாங்க வேற லெவல் பர்ஸ்பெக்டிவ் திங்கிங். ஸோ அந்த எல்லாரும் வந்து அந்த போட்டோவை கிராப் பண்ண போனீங்க, நான் போட்டோவை கிராப் பண்ணல, நான் போயிட்டு அந்த பெல்லையே கிராப் பண்ணி ஒரு கேம் பிளே பண்ணல, வேற லெவல் எனக்கு டெக்னிக் வச்சிருக்கேன், வேற லெவல் கான்ஃபிடென்ட் வச்சிருக்கேன், எனக்கு வேணும்ன்ற மாதிரி கேட்கிறார். அடுத்து சௌந்தர்யா, இந்த கேம் ஷோ வந்து ரியாலிட்டி ஷோ, இது கேம் ஷோ இல்ல ரியாலிட்டி ஷோ.
இதுல வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பிசிக்கலி மென்டலி நான் ட்ரை பண்ணியிருக்கேன், போராட்டம் போட்டிருக்கேன். இப்போ நான் எனக்காக விளையாடுறேன், எனக்கான கான்பிடென்ட் எனக்கு இருக்கு. பேசுறது மட்டும் இல்லை இந்த வீட்டுல கேம், நம்மளோட டேலண்ட்டை ஷோகேஸ் பண்ணணும், நம்மளோட முழு உண்மையை வைத்து வரணும், அதுக்கான கான்பிடென்ட் எனக்கு இருக்கு, அதை தான் நான் பாக்குறேன்ற மாதிரி சௌந்தர்யா இந்த ஒரு பேச்சு பேசுறாங்க. ஸோ இது முடிஞ்ச உடனே கண்டிப்பா பிக் பாஸ் ஒரு டாஸ்க் வைக்கிறேன்னா அதுல ஏதோ ஆப் வைக்காம இருக்க மாட்டார்ல. என்ன பண்றாரு, அடுத்து யார் பெஸ்ட் ஸ்பீச்னு செலக்ட் பண்ண சொல்றாரு. செலக்ட் பண்ண சொல்லும் போது ஓட்டிங்ல ஒரு ஃபேவரிசம் நடக்கும்னு முத்து இல்ல சீட்ல எழுதி போடலாமான்னு முத்து பேசுறாரு. அதுக்கு முன்னாடியே ஓட்டிங் நடந்துருச்சு. ஜாக்லின் முத்துக்கு ஓட்டு போட்டாங்க, முத்து ஜாக்லின் ஓட்டு போட்டாங்க, மஞ்சரி முத்துக்கு ஓட்டு போட்டாச்சு. இந்த மாதிரி நடந்துச்சு. சௌந்தர்யா மஞ்சரி இந்த மாதிரி மாத்தி மாத்தி ஓட்டு போட்டிருக்கும் போது ஓட்டிங்கை பார்த்து போடுவாங்கன்ற மாதிரி முத்து ஒரு திட்டமிடல் போடுறாரு. உடனே ஜாக்லின், அது அவங்க போட்டுறது ஸ்ட்ராட்டஜியா இருந்தாலும் அவங்க போடட்டும் முத்து, அதுல உனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவங்க யாருன்றது அவங்க சொல்ல போறாங்க, அவங்க போடுறதான ஓட்டு நியாயமா இருந்தா பரவாயில்ல, தப்பு கிடையாது, அது அவங்க எப்படி பண்றாங்களோ பண்ணிட்டு போட்டோன்ற மாதிரி ஜாக்லின் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் முத்து, பல நேரங்களே இது அநியாயமா தான் போயிருக்கு, அன்ஃபேரா தான் பெஸ்ட் ஹாஸ்டல் நடந்திருக்கு, அதான் இப்ப மாத்தணும்னு நினைக்கிறேன்னு. அது நீங்க ஓட்டிங் போடுறதுக்கு முன்னாடி சொல்லிருக்கணும், ஓட்டிங் போட்டதுக்கு அப்புறம் சொல்லக்கூடாது முத்துன்ற மாதிரி டிஸ்கஷன் போது அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் காரணம் சொல்லுங்க, எப்படி ஒவ்வொருத்தருக்கும் காரணம் சொல்லி நாமினேட் பண்ணுங்க போது மெஜாரிட்டி ஆஃப் the ஓட்டு இவங்களுக்கு வந்துருச்சு. யார் யாருக்குன்னா மஞ்சரிக்கு தீபக்கு, சௌந்தர்யா மற்றும் ராயன், இந்த 3 பேர் மஞ்சரிக்கு ஓட்டு போட்டாங்க. ஜாக்லின் வந்து முத்துக்குமரனுக்கும் மஞ்சரி முத்துக்குமரனும் போட்டிருந்தாங்க, முத்துக்குமரன் ஜாக்லினுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேற யாரு, ரயானுக்கு வந்து இவர் போட்டிருந்தாரு, ரயானுக்கு வந்து அருண் போட்டிருந்தாரு, ராணா வந்து இது விஷாலுக்கு. இப்படிதான் ஓட்டிங். பவித்ரா வந்து சௌந்தர்யா, இப்படிதான் ஓட்டிங் நடந்தது. இதுல பிக் பாஸ் 3 பாயிண்ட் கொடுக்க போறீங்க, கங்க்ராச்சுலேஷன் மஞ்சரி அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே மஞ்சரி ஒரு பக்கம் ஹாப்பி ஆயிட்டாங்க. ஏன்னா ஒரு பாயிண்ட்ல இருந்து 3 பாயிண்ட் கிடைச்சா டேரக்டா டாப் 4, ஓகே டேரக்டா டாப் 4ல போயிடுறாங்க. இப்போ என்ன ட்விஸ்ட்னா அந்த பாயிண்ட் எப்படி
ரெண்டு பாயிண்ட் கொடுக்காம.
அந்த பாயிண்ட் இருக்குல்ல, அந்த பாயிண்ட் பிக் பாஸ் கொடுக்க மாட்டாரு, மிச்சம் இருக்கிற கண்டஸ்டன்ஸ் கிட்ட எடுக்கணும்ன்ற மாதிரி ஒரு டிசிஷன் கொடுத்துட்டாரு. அப்ப என்ன ஆச்சுன்னா யாரெல்லாம் டாப்ல இருக்காங்களோ அவங்க கிட்ட இருந்து பாயிண்ட்டை கொடுக்குறேன்ற மாதிரி மஞ்சரி யாருக்கிட்ட, விஷால் கிட்ட இருந்து ஒரு பாயிண்ட், ராயன் கிட்ட இருந்து ஒரு பாயிண்ட், இது ராணவ கிட்ட இருந்து ஒரு பாயிண்ட், இந்த 3 பேர் கிட்ட இருந்து 3 பாயிண்ட் போயிருச்சு. இப்போ 3 பாயிண்ட் போனதால மஞ்சரி 4 பாயிண்ட் வந்துட்டாங்க. இப்போ யார் யாரு, ரயனு மஞ்சரி, அப்புறம் ரயான் மஞ்சரி, ராணவ இது ரயான் மஞ்சரி சௌந்தர்யா, இந்த 3 பேர் 4 பாயிண்ட்லயும் விஷால் 5 பாயிண்ட்ல இருக்கு. இப்போ மஞ்சரிக்கான ஸ்கோரிங் ரேட் ஹெவியா இருக்கு, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமா இருக்குன்றதை நம்மளால தெள்ள தெளிவா பார்க்க முடிஞ்சுச்சு. பிக் பாஸ் இந்த டாஸ்க் வச்சதுக்கான காரணமே இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் ஜெயிக்கணும், முத்து ஆர் சௌந்தர்யா, முத்து ஆர் இது மஞ்சரி ஜெயிக்கணுன்றதுக்காக தான் திட்டம் போட்டு வச்சாருன்றதை நான் பாக்குறேன். ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.